rahu kethu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்போ ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில் இந்த சூரிய பகவான். அப்போ கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களாக இருக்கும். ஆனால் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமாக இருக்கார் அங்கே. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 6 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். 6 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 6 + 18 24. 24 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் கன்னி ராசியில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. இந்த 2 கிரகங்களோட பயிற்சி தசாபுத்தி ரீதியாக. இப்போ ராகு தசையாக நடத்துகிறார் இந்த வயசில். ராகு என்ன பண்ணும்? ஏற்கனவே படிப்பில் நிறைய பேருக்கு தடைகள் கொடுத்துருக்கலாம். தடைனாக்கா படிப்பு விட்டுட்டு வேறு வேலை பார்க்குறது, இல்லை படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, அப்படி இல்லை ஒரு படிப்பை எடுத்துட்டு ஒரு டிகிரி எடுத்துட்டு அதை படிக்க முடியாமல் வேற ஒரு காலேஜ் மாற்றுறது, இது மாதிரியான மனக்குழப்பங்களை ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது கொடுத்துருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல ராகு ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்க மாட்டீங்க, அது மாதிரி கொடுத்துருக்கு. இப்போ 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். தசையே அவர் தான், ராகு தசை தான். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில அவயோக தசைகள் நடந்தால் தான் இதுமாதிரி தடுமாறி நிறைய முயற்சிகளில் வந்து தப்பு தப்பாக பண்ணி இல்லை எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பு தப்பாக இருக்கும். அந்த மாதிரியான டைமில் அது மாதிரியான தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். சொல் பேச்சு கேட்பாங்க. வீட்டில் வந்து அப்பா அம்மாவோட சொல் பேச்சு கேட்பாங்க. இது வரைக்கும் அடக்கமெல்லாம் வந்தால் இப்போது அடங்கி நடப்பாங்க. வீட்டுக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறது கூட நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குடும்ப சுமை காரணமாக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க ஒரு சில பேர். ஏன்னா படிப்பு தேவைக்காக பணம் தேவை அப்படின்றதுனால இவங்களுக்கே வந்து உதவிகள் படிப்புக்காக.
வீட்டில் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பார்ட் டைமில் ஒரு சில பேர், அதாவது 100க்கு ஒரு 10% பேர் இருக்காங்க. அதுமாரி படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து இந்த ராகு தசையில் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே மாறும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மனசு ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே மாறும். 6ஆம் இடத்துக்கு ராகு வந்தாலே, 12ஆம் இடத்துக்கு கேது வந்தாலே, 6ல் ராகு மெயினாக வச்சுக்கலாம், குரு பார்வை இருக்குது. இந்த காலகட்டங்கள் அப்படின்றது இப்போ எதிர்ப்புகள் இருக்காது. நண்பர்கள் வழியில் நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பீங்க, எதுவுமே இருக்காது. இதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். நல்ல நட்பு வட்டாரம் கூடும். ஒரு சில பேருக்கு வந்து லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும், அது வந்து திரும்ப சேருவாங்களான்னு நினைப்பாங்க. அதெல்லாம் சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணாலோ அல்லது இல்லை இருக்கிற இடத்துலேருந்து ஒரு வேலை தேடுறீங்க, எல்லாமே கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. ஏன்னா 24 வயசு வரைக்கும் நான் ராகு தசையை நான் என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். இப்போ பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் ஒரு சில பேர் கெடுபலன்களை கூட கொடுத்துருக்கலாம். இப்போ வெளியூர், வெளிநாடு அதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்காம பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். எல்லாமே மாறும். நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் இருக்காது, குறைஞ்சபட்சம் எதிர்ப்புகள் இருக்காது. வேலை ரீதியாக, படிப்பு ரீதியாக, மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினச்சா கூட சிறப்பாக போகலாம். நல்ல ஒரு முன்னேற்றம். 6ல் ராகு உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது, எதிர்ப்புகள் இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். 24 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் 16 வருடங்கள் குருதசை. இந்த குருதசை அவயோக தசை தான். 4 குடைவன் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது இந்த குரு பகவான். ஆனால் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல. ஆனால் ராகு கேது பெயர்ச்சிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணும்? ராகு 6ஆம் இடத்துல இருக்கு. இப்போ நீங்கள் வந்து வேலை வாய்ப்பு ரீதியாக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வேலையை மாற்றணும் முயற்சி பண்ணுறீங்க. இப்போ வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். வேலையில் நிறைய பேருக்கு தடைகளை கொடுத்துருக்கும். ஒரு சில காலங்களாக வேலையில் வந்து முன்னேற்றம் இல்லை, நாம் படித்த படிப்பு ஒன்று, செய்கிற வேலை ஒன்று அப்படி இருக்கும். இப்போ படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இந்த காலகட்டங்களில் உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா? இந்த சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த நட்சத்திரத்துக்கு, சித்திரை நட்சத்திரத்துக்கு குரு பகவான். ஏன்னா 24 வயசுக்கு மேலே வருது. இந்த கிரகம் தான் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையை கொடுக்கணும். ஏன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த வயசு காலகட்டத்தில் 24 வயசுக்கு மேலே இப்போது திருமணம் நடக்கணும் அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு திருமணம் இல்லாமல் தடைப்பட்டிருக்கலாம். இந்த திருமண தடைகள் இப்போ இருக்காது. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை, 6ஆம் இடத்துக்கு ராகு. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜென்ம கேதுல நிறைய முடிவுகள் தப்பு தப்பாக எடுத்திருப்பீங்க திருமண ரீதியாக.
நல்ல வரன் வந்திருக்கும், அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நல்ல வரனாக தெரிஞ்சிருக்காது, அது கஷ்டமாக இருந்திருக்கும், ஏதோ ஒரு நெகட்டிவாக தெரிஞ்சிருக்கும், அதை வேணான்னு இருப்பீங்க. இல்லை இது எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அப்படி இல்லைனாக்கா பிடிச்சிருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிருக்காது. இது மாதிரி ஏற்குமாறாக இருக்கும் எல்லாமே. அது மாதிரியான சூழ்நிலைகள் மாறி இப்போ 12ஆம் இடத்துக்கு கேது போயிட்டார், 6ஆம் இடத்துக்கு ராகு. வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது, எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். இப்போ ஜென்ம ராசியில் கேதுவோடைய தடை கிடையாது. உங்களுக்கு குரு பார்வை இருந்தால் கூட சிறப்பாக இருந்திருக்கும், குரு பார்வையும் இல்லை, அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறது, குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறது, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். குரு தசையில் ஒரு சில பேருக்கு வந்து குரு தசை நடக்குது, எனக்கு திருமணமே கூடி வரல அப்படின்ற நபர்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அது காரணம் என்னன்னாக்கா அவயோக தசைகளாக இருக்கிறதுனால திருமணத்தை அதிகமாக கொடுக்காது, திருமண ரீதியாக நிறைய தடைகளை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா குருதசனா திருமணத்தை கொடுத்துடணும்னு கிடையாது, அதே மாதிரி சுக்கரதசனா திருமணத்தை கொடுத்துரும் அப்படின்னு கிடையாது. உங்கள் கோச்சாரத்தில் 2ஆம் இடம் 7ஆம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்தால் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள், உடனே உடனே திருமணம் நடந்துடும், வயசோடு கரெக்டாக திருமணம் நடந்துடும். இப்போ 2ஆம் இடமும் 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் திருமண ரீதியாக இப்போ தள்ளி போகிறது, 27, 28, 30, 32 இப்படி போயிடும். அது உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. இப்போ 25 வயசுக்கு மேலே இருக்கிறீங்களா, 30, 31க்குள்ள திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இன்னொன்று வண்டி வாகன சேர்க்கை, வேலை ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, குரு பார்வை இருக்கிறது. இப்போ தொழில் ரீதியாவோ இல்லை வேலை ரீதியாவோ ஏதோ ஒரு கடன் இருக்குது இல்லையா, சின்ன வயசுல கூட ஒரு சில பேருக்கு கடன் அமைப்பு இருக்குது, அந்த கடன் அமைப்பு தீரும். உடல் உபாதைகள், நோய் நொடி பிரச்சனைகள் உங்களுக்கெல்லாம் கூட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் மனைவிக்கு, இது மாதிரி யாருக்கோ ஒருத்தருக்கு உடல் உபாதைகளை கொடுத்துச்சுனாக்கா அந்த உடல் உபாதைகள் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவம் ரொம்ப நாளாக மருத்துவம் எடுக்கணும்னு பார்ப்பீங்க, செக் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க, இப்போ செக் பண்ணலாம். இப்போ மருத்துவம் எடுத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், உங்களுக்கு பாசிட்டிவான பதில் கன்ஃபார்மாக வரும், நல்ல பதில் வரும். உங்கள் உடம்புல எதுவும் இல்லைங்க, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா 6ல் ராகு இருந்தாலே நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது, அதே மாதிரி வழக்குகள் இருக்காது, உங்களை வந்து எதிர்ப்புகள் இருக்காது. உங்கள்கிட்ட நீங்கள் யாரையும் எதிர்க்க மாட்டீங்க, உங்களை எதிர்த்தவங்க வந்து வாழ மாட்டாங்க, எப்படியாவது அவங்க வந்து நாசமாயிடுவாங்க. அது மாதிரி எடுத்துக்கணும். 6ஆம் இடத்துல ராகு, அப்படி இல்லைனாக்கா சனி, சூரியன், இது மாதிரி பாவ கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஆனால் தசாபுத்தி ரீதியாக பார்க்கணும். நீங்கள் தசை நல்லா இருந்துச்சுன்னா வெற்றி மேல் வெற்றி, தசை சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி வெற்றியை கொடுக்கும், அதாவது தடை தாமதங்களோட வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். 40 வயசுலேருந்து 59 வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சனி தசை ராசிக்கு 6ஆம் அதிபதி 5 கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். இப்போ இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 6ஆம் இடத்துல ராகு, வீடு கொடுத்த கிரகம் 7ஆம் இடத்துல.
கொஞ்சமாவது கடன் இருக்கும் இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு. 40 வயசுலேருந்து 59 வயசுக்குள்ளே இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை அட்டன் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சமாவது கடன் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா நோய் இருக்கும். ஆறுக்குடைய ஒரு பலனை கண்டிப்பாக கொடுத்துருக்கும் சமீப காலமாக. இப்போ 6ல் ராகு வருது, குரு பார்வை இருக்குது, டோட்டலாக கிளியர் ஆகும். கடன் இருந்துச்சா கடன் கிளியர் ஆகும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சா நோய் நொடி கிளியர் ஆகும். நல்ல அமைப்புள்ள டைம் அப்படின்னு சொல்லலாம். தூக்கம் இல்லாத பிரச்சனையும் சனி தசையில் கொடுத்துருக்கலாம் ஒரு சில பேருக்கு. ஏன்னா தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, மன உளைச்சல்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்துட்டே வரும். வேலை வாய்ப்பு ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள், இது எல்லாமே மாறும். இப்போ வேலை ஸ்டெடியான வேலை, தொழில் நல்லா இருக்கும். நீங்கள் சுய தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை வேறு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம். விவசாயம் செய்து கொண்டு இருந்தாலும் விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, இது மாதிரி வந்துடும் இந்த சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. 60 வயசுலேருந்து 76 வயசு வரைக்கும் புதன் தசை. இது ராசியாதிபதி தசை. இந்த ராசிக்கு 10ஆம் அதிபதி தசை. ராசிக்கு 10 கூடையவன். 10ஆம் இடத்துல குரு பார்வை வந்து 2ஆம் இடத்துக்கு பொருளாதார ஏற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. புதன் தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை வெளிநாடு அங்கே இருந்தாலும் சரி, சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம் இது வரைக்கும் இல்லை. வண்டி வாகன சேர்க்கை இப்போ கொடுக்கும். 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, 6ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்குது ராகு மேலே. இந்த ராகு கேது பயிற்சியானது 12ஆம் இடத்துல கேது, விரயஸ்தானத்தில் கேது. கொஞ்சமாவது உங்கள் கையில் இருக்கிற பணத்துக்கு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க, அது பற்றாக்குறைக்கு கடன் வாங்குவீங்க. இது எல்லாமே இந்த 12, 4, 6 இந்த மாதிரியான இடங்கள் வந்து கனெக்ட் ஆகிறதுனால, அதுக்கு பற்றாக்குறைக்கு 6ஆம் இடத்தோட குரு பார்வை தொடர்பு இருக்கிறதுனால கடன் கொஞ்சமாவது கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. அப்படி இல்லை ஏற்கனவே வந்து ஒரு வீட்டுக்காக கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு இடத்துக்காக கடன் வாங்கியிருக்கீங்க, வண்டி வாகன சேர்க்கைக்காக கடன் வாங்கியிருக்கீங்க, இப்போ வாங்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த கடன் அமைப்பு தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அருமையான டைம். இந்த சனி தசையில் ஓரளவுக்கு தப்பிக்கலாம், அதே மாதிரி இந்த புதன் தசையில் ஓரளவுக்கு தப்பிக்கலாம். இது வந்து கெடுபலன்கள் செய்யக்கூடிய தசை கிடையாது. சனி தசை கூட நல்லது தான் பண்ணும். அது லக்ன யோகத்தை பொறுத்து. உங்கள் சுய ஜாதகத்தில் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் பின்னாடி 10 வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். முன்னாடி 10 வருஷத்தில் நல்லா இருந்திருக்கலாம் இப்போ சனி தசையில். இப்போ புதன் தசையில் அப்படி கிடையாது. புதன் தசை அப்படிங்கிறது உங்கள் ராசியாதிபதி 10ஆம் அதிபதி, அவரு இன்னும் நல்லாவே இருக்கும். புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு கெடுபலன்கள் கிடையாது. 7ஆம் இடத்துல தான் சனி, அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது. 76 வயசுலேருந்து 83 வயசு வரைக்கும் கேது தசை, கேது 12ஆம் இடத்துல கேது. இப்போ இதுக்கு முன்னாடி ஜென்ம ராசியில கேது. ஒரு சில சொந்த பந்தங்கள் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ 6ஆம் இடத்துல ராகு வந்துட்டார். சொந்த பந்தங்கள் ரீதியாக மன உளைச்சல்கள், ஒருத்தர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்காது, எல்லாருமே உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. சொந்த பந்தங்களில் நிறைய நெருக்கடிகளை பார்த்துருக்கலாம். சொத்து பத்து ரீதியாக நிறைய பிரச்சனைகள், இது எல்லாமே தீரும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிலையான ஒரு எண்ணங்களை கொடுக்கும், ஆன்மீக சிந்தனை கொடுக்கும், பற்றற்ற நிலைமை கொடுக்கும். யார் மேலே எந்த ஒரு கோபம் இருந்தாலும் சரி அந்த கோபம் நிவர்த்தியாகும். மன உளைச்சல்கள் இருந்தால் மன உளைச்சல்கள் இருக்காது. வேலையில் இருந்தீங்க வேலை நல்லாயிருக்கும், தொழில் இருந்தீங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும். இப்போ ஓய்வில் இருக்கிறேன் அப்படின்னாக்கா பசங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேது திசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 83 வயசுலேருந்து 20 வருடங்கள் சுக்கரதசை. இந்த பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை இந்த ராசிக்கு 2ஆம் அதிபதி பாகிஸ்தானாதிபதி. அருமையான டைம். பின்னாடி இந்த தசை வந்து என்னங்க புரோஜனம்னு கேட்காதீங்க. உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. நீங்கள் எவ்வளோ பாவ புண்ணியத்தை சம்பாதிக்கிறீங்களோ அந்த பாவ புண்ணியத்திலும் பசங்களுக்கு பங்கு இருக்குது. நீங்கள் சொத்து சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அதில் பசங்களுக்கு பங்கு இருக்குது. அதே மாதிரி எல்லாத்தையும் பசங்களுக்கு, அதாவது வாரிசுகளுக்கு நம்ம கொடுத்து தான் போகிறோம். அது பாவ புண்ணியமாக இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளோ சொத்து சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ கடன் பட்டாலும் சரி, எல்லாத்தையும் பசங்களுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய தசை அவயோக தசையாக இருந்தாலும் அது அவங்களுக்கு தான், யோக தசையாக இருந்தாலும் அவங்களுக்கு தான். இது எப்படி அப்படின்னாக்கா, அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல டைம். இப்போ வந்து பூர்வ புண்ணியஸ்தான் 2ஆம் அதிபதி தசை, பாக்கியஸ்தானாதிபதி தசை, இது வந்து நல்ல தசை தான். ஆனால் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து கெடுபலங்களை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கெடுபலங்கள் நடக்குமா அப்படின்னு எடுத்துக்கூடாது. அவங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கக்கூடிய தசையாக இருக்கும். வேற ஏதோ ராசியில் பிறந்திருப்பாங்க, வேற லக்னமாக இருக்கும். அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய ஒரு தசை வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். இந்த பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர் உங்கள் ஜாதகத்தில் அருமையான இடத்துல இருந்து தசை பண்ணுறார். இந்த வயசில் எனக்கு என்னங்க புரோஜனம்னு கேட்குறீங்க இல்லையா? இந்த தசை நீங்கள் அப்படியே அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஜாதகத்தில் ஒரு நல்ல டைம் ஆரம்பிச்சிருக்கும். இதுதான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது. அதாவது 5ஆம் இடம் வலுத்தவங்களுக்கு இன்னும் சூப்பராக வேலை பார்க்கும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய பலன், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன், அதாவது அருள், ஆண்டானோ அருள், கடவுளுடைய அருள் என்னவோ அது வந்து அப்படியே அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ஜாதக ரீதியாக கரெக்டாக ஒத்து போகும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நல்ல டைமாக இருக்கும், உங்களுக்கு நல்ல டைம் இருந்தால். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் வர தசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகம் நல்லாவே இருக்கும். நல்லா தசைனாக்கா நல்லாவே இருக்கும், அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வரைக்கும் மருத்துவம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்போ கிளியர் ஆகும். உடல் உபாதைகள்லேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க, மன அழுத்தத்துலேருந்து வெளியே வருவீங்க. தூக்கமில்லாத பிரச்சனையெல்லாம் இருக்காது, நல்லாவே இருக்கும். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நல்ல ஒரு மாற்றங்களை, பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். நன்றி.